இயேசுவானவர் நம்முடைய தேவைகளை
இயேசுவானவர் நம்மளுடைய
தேவைகளை அறிந்தவராய் கரிசனையோடு அன்போடு நமக்கு உதவி செய்கிறார்.
அறிந்தவராய் கரிசனையோடு அன்போடு நமக்கு உதவி செய்கிறார். இந்த கதையோட கரு இதுதான். சரி, ஓகே. ஏசப்பா ஒரு வனாந்திரமான ஒரு இடத்துல ஏசப்பா இருக்கிறார். சொல்லுங்க, வனாந்திரமான இடம்.
வனாந்தரமான இடம்.
சரி, அந்த வனாந்திரமான ஒரு இடத்துல அந்த இடத்துல என்னென்ன இருக்காது சரிங்களா? சாப்பிடுறதுக்கு எந்த ஒரு பொருளுமே இருக்காது. சொல்லுங்க, சாப்பிடுறதுக்கு எந்த ஒரு பொருளுமே இருக்காது. குறிப்பா சொல்லுங்க, டீ காபி, டீ கடை இருக்காது, ஹோட்டல் இருக்காது, நிறைய வீடுகள் இருக்காது, குடிக்க தண்ணி இருக்காது. அப்படிப்பட்ட இடம் தான் ஒரு வனாந்திரமான ஒரு இடம். சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு வனாந்திரமான இடத்துல ஏசப்பா கூடியிருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, என்ன பண்றாரு? ஏசப்பாவுடைய வார்த்தைகளை, போதகத்தை அவர் போதிச்சுக்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? கிட்டத்தட்ட அந்த ஏசப்பா போதிக்கிறார்ல, அந்த கூட்டத்துல மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா?
ஒரு 300 பேர், 400 பேர், 5000 பேர், 5000
5000 பேரு.
கரெக்டா சொல்லுங்க.
பேர், 5000 பேர்.
20,000.
மொத்தம் 20,000 பேரு.
ஐயோ, 20,000.
சொல்லுங்க. எல்லாம் என்ன,
20,000 பேர்னா அடிச்சுக்க மாட்டாங்க எல்லாமே.
ஏசப்பாவை பார்க்கணும், ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்கணும் அப்படின்ட்டு அங்க உள்ள எல்லா ஜனங்களும் எல்லா குடும்பம் குட்டியோட என்ன பண்ணுவாங்க, குடும்ப குட்டியோட ஏசப்பாவை தேடி ஓடி வருவாங்களாம்.
ஆமாடா, ஒரு மைக் வச்சுக்க வேண்டியதானே. ஹலோ ஹலோ ஹலோ, நான் தான் ஏசப்பா.
சரிங்களா? எந்த இடத்துக்கு போனாலும் ஏசப்பாவை தேடி எப்படி வருவாங்களாம்? குடும்ப குட்டி. சொல்லுங்க.
குடும்ப குட்டி.
ஆம்பளைங்கன்னா அவங்கள பக்கத்துல பொண்டாட்டி தான் இருப்பாங்களா, பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, தலையில தூக்கி வச்சுக்கலாம் ஏசப்பாவை பாக்குறதுக்கு ஓடி வருவாங்களாம். சரிங்களா? அப்போ அந்த வனாந்திரமான ஒரு இடத்துல ஏசப்பாவுடைய வார்த்தையை எத்தனை நாள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? சொல்லுங்க. 3 நாள். சொல்லுங்க, 3 டேஸ்.
3 நாள்.
3 நாளா ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்கறதுக்குன்னு அந்த குடும்பம் குட்டியோட எல்லாம் பொட்டி படுக்கையோட வந்துட்டாங்க. பொட்டி படுக்கை எடுத்துட்டு வந்தாங்க தெரியல, குடும்ப குட்டியோட வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ ஏசப்பா எல்லாருக்கும் போதகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறதா இருந்தாலும் நம்ம என்ன பார்ப்போம்? டீ குடிக்க இடம் இருக்கலாம் பார்ப்போமா இல்லையா? ஹோட்டலுக்கு என்ன பண்ணுவோம்? சாப்பிட்றதுக்கு தேடுவோமா இல்லையா? நமக்கு பசிக்குமா பசிக்காதா? இந்த ஜனங்களை எத்தனை நாள் பசியும் பட்டினியுமா எத்தனை நாள் கேட்டுட்டு இருந்தாங்க ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு?
அன்னைக்கு பரமக்குடியில போய் பசி அப்படின்னு விட்டுருவாங்க.
3 நாள்.
3 நாள். நம்மளால ஒருவேளை பசியை தாங்க முடியுமா?
ஆ
ஆ ஆ ஆ ஆ
தாங்குவீங்களா? ஒரு நாள், 2 நாள் தண்ணி குடிக்காம இருப்பீங்களா?
ஆ
சாப்பிடாம இருப்பீங்களா?
ஆ.
அவ்வளவுதான், நாக்கு தொங்கிடும்.
உருட்டு உருட்டு உருட்டு. வா,
தண்ணி குடிக்காம எவனுமே இருக்க மாட்டீங்க.
சரி, ஓகே. இப்போ நானே அண்ணனே பாத்தீங்கன்னா ஏதாவது எங்கேயாவது ஒரு சவாரி போகணும்னு வச்சுங்களேன், முதல்ல என்ன தேடுவேன் தெரியுமா?
நீங்க சோறு திங்காம இருப்பாங்க.
டீ கடையை தேடுவேன்.
இல்ல,
எதுக்காக? டீ குடிக்கணும்ல. எங்கிட்டாவது அண்ணன் சவாரி போயிட்டுன்னு வச்சுங்களேன், அப்போ ஒரு தூக்கம் வரும்.
மண்டைக்கு ஏறும்.
போனவங்க எங்க எப்போ வருவாங்க நமக்கு தெரியாது. திடீர்னு நம்ம என்ன பண்ணுவோம், சரி திடீர்னு தூக்கம் வரும், திடீர்னு ஏதாச்சும் ஆயிடும்ல, அதனால என்ன பண்ணுவோம், திடீர்னு கப்ப கப்ப பசி எடுக்கும். உடனே டீ கடையை தேடுவேன். டீ கடையை தேடி போய் என்ன பண்ணுவோம், உடனே ஒரு டீயோ ஒரு வடையோ சாப்பிடுவோமா இல்லையா?
இங்க இருக்கு எத்தனை
அப்போ அந்த ஜனங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் இயேசுவோட வார்த்தையை கேட்கறதுக்குன்னு ஆர்வத்தோடு, ஒரு வாஞ்சியோடு, தாகத்தோடு அப்படியே இயேசுப்பாட்ட உட்கார்ந்தாங்க. கிட்டத்தட்ட மொத்தம் எத்தனை பேரு? அதுல ஆம்பளைங்க மட்டும் 5000 பேரு.
யாரு
சொல்லுங்க, ஆம்பளைங்க மட்டும் 5000 பேர். சொல்லுங்க, ஆம்பளைங்க 5000 பேரு.
5-6 பேர்.
அவங்களுடைய மனைவிமார்கள் 5000 பேரு. ஒரு குடும்பத்துக்கு 2 பிள்ளைங்களும் கணக்கு வச்சாக்க மொத்தம் 10,000 பேர் வருது. மொத்தம் 20,000 பேரு. சொல்லுங்க, 20,000 பேரு இயேசுவோட வார்த்தை கேட்கறதுக்கு ஒரு வனாந்திரமான ஒரு இடத்துல 3 நாட்கள் அவருடைய வார்த்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க.
மொத்தம் 20.
அப்போ கேட்டு முடிச்ச பிற்பாடு அப்போ சீஷர்கள் வந்து இயேசுப்பாட்ட சொல்றாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க?
முதுகு வலிக்குது, ஒரு சேர் போடுங்க அப்படின்னு.
ரொம்ப ரொம்ப நேரமாகுது, இவங்களை என்ன பண்ணலாம், அமுச்சு விட்டுறலாம், 3 நாள் ஆச்சு, இவங்களுக்கு சாப்பாடு வேணும், பசியில இருப்பாங்க, அவங்கள இப்பயே அமுச்சு விட்டுறலாம், அப்பதான் நேரத்துக்கு போய் வீட்டுக்கு போய் எங்கேயாவது கடைக்கு போய் சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சீஷர்கள் எல்லாம் ஏசப்பாட்ட வந்து சொல்றாங்க. ஏசப்பாட்ட சொன்ன பிறகு ஏசப்பா என்ன சொல்றாரு? ஏசப்பா அவங்கள பசியிலேயே அவங்கள அனுப்பிவிட மனசே இல்லை. சொல்லுங்க, ஏசப்பாவுக்கு வந்த
பசி. அப்ப அந்த அந்த பண்ணு அஞ்சு அப்புறம் அந்த இதெல்லாம் கொடுக்கலாம்ல.
ஜனங்களை பசியோட வெறும் வெறுமையா அனுப்பிச்சு விடுறதுக்கு மனசே இல்லை.
அந்த வாங்கி சொல்லுவாங்க.
ஏன்னா ஏசப்பா அவங்க மேல என்ன வச்சிருக்கிறாங்க? அன்பு வச்சிருக்கிறாங்கல்ல. அப்போ அன்பு வச்ச ஏசப்பாவால அவங்கள வெறுமையா அனுப்பிச்சு விட அவங்க மனசு இல்லப்பா. எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுடைய பசியை போக்கணும் அப்படின்னு ஏசப்பா ஆசை வச்சிருந்தாரு.
5-6 அப்போ
அப்போ ஏசப்பா சீசர்கள்ட்ட சொன்னாங்க, நீங்களே போய் போஜனம் கொடுங்க, வந்த ஜனங்களுக்கு நீங்களே போய் சோறு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சீசர்கள் என்ன சொன்னாங்க? இப்ப வந்திருக்கிற இந்த இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நாங்க எப்படி ஏசப்பா எப்படி சோறு போட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க? நீங்களே போஜனம் கொடுங்க அப்படின்னு மறுபடியும் சொல்லிட்டாங்க. இவங்க போய் யார் யார்கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு தேடி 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 பாக்குறாங்க.
நடுவில் ஒரு பையன் 5-6
ஒரு பையன்ட்ட இருக்கும்.
ஒரே ஒரு பையன் நடுவுல ஒரு பையன் எந்திரிச்சு நிக்கிறான். இப்ப எந்திரிச்சு நின்ன உடனே அவன் கையில என்ன இருக்கு? ஒரு கூடையில 5 அப்பம் 2 மீன் தான் வச்சிருக்கான்.
5 அப்பா 2 மீன்.
அப்போ அந்த 5 அப்பம் 2 மீனை வச்சுக்கிட்டு உடனே அவன் யார்கிட்ட கொடுக்குறான் தெரியுமா?
அங்கிள் இந்த கதையெல்லாம் கேட்காதீங்க.
சீசர்கள் வராங்கல்ல, தேடிட்டு வராங்கல்ல, யார் யார்கிட்ட என்னென்ன உணவு இருக்கு அப்படின்னு கேட்க தேடி வரும்பொழுது இவனுக்கு அவங்க அப்பா அம்மா கொடுத்த அந்த ஸ்நாக்ஸ், அதாவது ஒரு உணவுன்னு கொடுத்துருவாங்க. இவன் என்ன பண்ணிருக்கான்? கொஞ்சோண்டு சாப்பிட்டு அவன் வச்சுக்கிட்ட 3 நாள் அவன் வச்சுக்கிட்டே இருக்கான். எத்தனை 5 அப்பத்தையும் 2 மீனையும் அவன் அப்படியே வச்சிருக்கான்.
2 மீனையும்.
வச்சிருந்து அவன் தனக்குன்னு அவன் சாப்பிடாம சீசர்கள் வந்து கேட்ட உடனே அவன் என்ன பண்ணான்?
தானே
எந்திரிச்சு நின்று இந்தாங்கய்யா இயேசுப்பாவே கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே
அங்கிள் அது கெட்டு போயிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஓகே, 5 அப்பத்தையும் 2 மீனையும் என்ன பண்ணாங்க?
3 நாள் ஆச்சு.
அந்த சின்ன பையன் ஆர்வத்தோடு அப்படியே தாகத்தோடு ஏசப்பா கேட்டாரு அப்படின்றதுனால அவன் அப்படியே கொடுத்துட்டான். சரிங்களா? இந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் அந்த சீசர்கள் வாங்கிட்டு யார்கிட்ட போய் கொடுத்தாங்க?
பேச மாட்டேன்.
ஏசப்பாட்ட போய் கொடுத்தாங்க. சரிங்களா? இதே உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன பொருளை நீங்களும் என்ன பண்ணலாம்? மற்றவங்கள்ட்ட நீங்களும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரிங்களா? ஏதோ ஒரு சின்ன குழந்தை, ஒரு அதாவது கொடுத்த பையன், அவன் ஒரு 7 வயசு பையன், ஒரு 1வது 2வது படிக்கிற பையன்.
10 ரூபா.
அப்போ அவனுக்கு என்ன குணம் வந்திருக்கு? மற்றவங்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு குணம் இருக்கு. சரிங்களா? கேட்ட உடனேயே சரி இந்த உணவு மற்றவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு அவன் கொடுத்தான். அப்போ இந்த சின்ன பையன்கிட்ட இருக்கிற குணம் யாருக்கு இருக்கணும்?
நம்ம
சின்ன சின்ன பையன்.
நமக்கும் இருக்கணும். சரிங்களா? இது ஷேரிங். சொல்லுங்க, ஷேரிங், ஹெல்பிங்.
ஷேரிங். ஹெல்பிங்.
ஹெல்ப் பண்ணுவீங்களா? ஏசப்பா பிள்ளைங்கன்னா நம்ம என்ன பண்ண, எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? உதவி செய்கிறவர்களா இருக்கணும். அப்புறம் ஷேர் பண்றவங்களா இருக்கணும். சரிங்களா? நம்மள்ட்ட யாராவது வந்து ஒரு உதவின்னு கேட்டாங்க நம்ம என்ன பண்ணணும்? உதவி செய்யலாம். யாராவது ட்ரெஸ்ஸு இல்ல ட்ரெஸ்ஸு கேட்டா கூட நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்ல வீட்டில் இருக்கிற ட்ரெஸ் கொடுக்கலாம். அப்புறம் உங்க ஸ்டூடெண்ட்ஸு, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது பேனா இல்லையா, இல்ல இரேசர் இல்லையா, அப்புறம் ஷார்ப்னர் இல்லையா, அப்புறம் எதுவுமே ஏதாவது இல்லையா, ஹெல்ப்னு யாராவது வந்து கேட்டுட்டாக்க உங்களால முடிஞ்ச உதவி நீங்க என்ன பண்ணலாம்?
எக்ஸாம் எக்ஸாம் பேப்பர் இல்லையா? பேப்பர் இல்லையா?
தாராளமா செய்யலாம். என்ன தம்பி, உங்கள்கிட்ட யாராவது உதவின்னு வந்தா என்ன பண்ணுவீங்க?
எனக்கு
தரணும்.
கண்டிப்பா செய்யணும். சரிங்களா? இது நல்ல பழக்கமே இல்லையா? இது நல்ல பழக்கம்.
ஆமா.
சரிங்களா? நல்ல பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கணுமா வேணாமா? சொல்லுங்க. நல்ல பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கணுமா வேணாமா?
5 பைசா 10 ரூபாய்க்கு.
கண்டிப்பா கடைபிடிக்கணும். சரிங்களா? இந்த கடைபிடிச்சாதான் நாம யார் யாருக்கெல்லாம் நல்லவர்களா தென்படுவோம்? சொல்லுங்க. நம்ம அப்பா அம்மாவுக்கு சொல்லுங்க, அப்பா அம்மாவுக்கு.
ஏசாப்பாக்கு. அப்பா அம்மாக்கு.
அப்புறம் நம்மை படைத்த தேவனுக்கு நம்ம நல்ல பிள்ளைகளா நம்ம இருப்போம். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல குணங்களோடு நம்ம வாழணும். சரிங்களா? யார மாதிரி? இந்த சிறு பையன் மாதிரி. சரிங்களா? அவனுக்குன்னு வச்சிருந்த சாப்பாட்டை அவன் என்ன கொடுத்தான், என்ன பண்ணா உடனே அவன் தானமா கொடுத்துட்டான்.
கொடுத்துட்டான்.
சரிங்களா? இத ஏசப்பா தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. சரிங்களா? யார? அந்த சின்ன பையனை தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. அவனை ரொம்ப ரசிச்சுட்டே இருக்கிறாரு. ஒரு தனக்குன்னு இருக்கிற உணவை கொடுத்தான் பாத்தீங்களா? ஏசப்பா ரொம்ப ரசிச்சு அவனை பார்த்துட்டே இருந்தாரு. சரி, ஓகே. அப்புறமேட்டு இந்த உணவை ஏசப்பா வாங்கின பிற்பாடு ஏசப்பா அடுத்தது என்ன செஞ்சா தெரியுங்களா? இந்த 20,000 ஜனங்களையும் சீஷர்களை கட்டளையிட்டாரு. எல்லாரையும் எத்தனை எத்தனை பேரா உட்கார சொன்னா தெரியுங்களா? 50 50 பேரா.
10,000
சொல்லுங்க, 50 50 பேரா ஒவ்வொரு
50 50.
50 50 50 50 50 50.
லைனா உட்கார சொன்னாரு. சரிங்களா? உட்கார சொன்ன உடனேயே
100.
இந்த 5 அப்பத்தையும் இந்த 2 மீனையும் ஏசப்பா என்ன பண்ணாராம்? அதை எடுத்து ஆசீர்வதித்தார்.
அள்ளி
சொல்லுங்க,
ஆசீர்வதித்தார்.
ஆசீர்வதிச்ச உடனே அது அந்த 5 அப்பமும் இந்த 2 மீனும் என்னாச்சு? அப்படியே பெருகிடுச்சு. பெருகுன உடனேயே இந்த சீஷர்கள் என்ன பண்ணாங்க? இப்பொழுது போய் எல்லாத்துக்கும் போய் பரிமாறுங்க. பரிமாற சொன்ன உடனேயே, தம்பி தம்பிகளா இங்க கவனிங்க, அண்ணே அண்ணாச்சி, அவன் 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 கவனிச்சுட்டு தான் இருக்கான் சரியா?
ரமேஷா நான் பசிக்கிறேன்.
இந்த ஆசீர்வதிச்ச உடனே இந்த 5 அப்பமும் 2 மீன் என்னாச்சு? பெருகிடுச்சு. சொல்லுங்க, பெருகிட உடனே அப்புறம் சீசர்கள்ட்ட போய் இத போய் பரிமாறுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணாங்க? போய் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க பந்திக்கு எத்தனை பேரு?
எல்லா 50
50 பேரு.
50 50 பேரு.
பேரு
அதுக்கப்புறம் சீசர்கள் ஒவ்வொருத்தவங்களா போய் எடுக்கிறாங்க, கொள்றாங்க, எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க, எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க.
கொடுக்குறாங்க. அந்த சின்ன டப்பாக்குள்ளேவா இல்ல பெருசா?
மொத்தம் எத்தனை பேருக்கு அவங்க வைக்கணும்? அவங்க 12 பேர்த்தால முடியுமா?
நல்லா எல்லாத்தையும் கவர்
12 சீசர்களால முடியுமா?
முடியாது.
20,000 பேருக்கு இவங்க இந்த போய் ஒவ்வொருத்தவங்களும் போய் பந்தி வைக்க முடியும்னா முடியாத காரியம்.
முடியும்னு நினைச்சா முடியும்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, 2000 பேர் வந்து எல்லாமே கூட்டா சேர்ந்து ஹெல்ப் பண்ணி எல்லாருக்கும் திருப்தியா சாப்பிட்டாங்க. சொல்லுங்க, திருப்தியா?
நிறுத்தியா?
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா ஒரு 500 பேர் ஒரு கல்யாணத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ கேட்டரிங் பாய்ஸ்னா ஒரு 15-20 பேர் தான் இருப்பாங்க, சரிங்களா? அப்போ அந்த 15-20 பேராலே சமாளிக்க முடியாது. அந்த 500 பேருக்கு ஒருத்தன் சாம்பாரை குடும்பமா, ஒருத்தன் சிக்கன் பீஸை குடும்பமா, ஒருத்தன் ரசம் குடும்பமா, டே மோரை குடுற அப்படிமா, ஒருத்தன் மட்டன் பீஸை நல்லா பெருசா பார்த்து குடுறா அப்படிமா.
மொத்தம் மோர் கொடுமா. ஏய்
இப்போ ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு தேவையானதை அந்த கேட்டரிங் பாய்ஸ் என்ன பண்ணுவாங்க? ஓடுவாங்க, ஓடியாருவாங்க, ஓடுவாங்க, ஓடியாருவாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும். எப்போ இந்த கல்யாணத்துல வெறும் 500 பேருக்கு இப்படி பரபரப்பா அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
அந்த
ஆனா இந்த வனாந்திரமான ஒரு இடத்துல எத்தனை பேரு? 20,000 பேர் இருக்கிற கூட்டத்துல இந்த 12 பேர்த்தால முடியாது. அப்போ மேலும் நிறைய பேர் வந்து ஹெல்ப்புக்கு வந்து நிறைய இந்த உட்கார்ந்திருந்த 50 பேர்களுக்கு என்ன பண்ணாங்க?
ரசிக்கணும்.
அப்பத்தையும் வச்சாங்க, மீனையும் வச்சாங்க, சரிங்களா? எல்லாரும் அந்த ஜனங்கள்லாம் எத்தனை நாள் பட்டினி?
3
3 நாள் கொலை பட்டினி. அப்போ எத்தனை பேர் எத்தனை அப்பம் சாப்பிட்டுருப்பாங்க, எத்தனை மீன் சாப்பிட்டுருப்பாங்க, சரிங்களா?
10 பேர்.
அப்போ வைக்க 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 இந்த மீன் எல்லாம் சாப்பிட்டு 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 அதே எப்போ நல்லா ருசியா இருக்கு ருசியா இருக்குன்னு சொல்லி நல்லா அந்த வயிற்றை நல்லா சூப்பரா நிரப்பிட்டாங்க. 3 நாள் கொலை பட்டினி.
அவன் எத்தனை நாள் அப்படிங்குது.
இப்போ நம்ம ஒருவேளை பசி, ஒருவேளை நம்ம சாப்பிடல, அடுத்த வேளை எப்படி சாப்பிடுவோம்? ஏய் பசி வயிற்ற கிள்ளுது அப்படின்னு சொல்லிவிட்டு பிரியாணி வச்சா எது வச்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம்?
சாப்பிட்டுருவோம்.
சூப்பரா சாப்பிடுவோம், சரிங்களா? என்ன நம்ம வயிற்றுல என்ன இருக்கு? பசி. சொல்லுங்க, கொலை பட்னி. சரிங்களா? அப்போ என்ன கொடுத்தாலும் நம்ம நிறைய சாப்பிட்டுருவோம். இப்போ அதே போல ஏசப்பா அவரை பார்க்க வந்தவங்களுக்கு 3 நாளா பசியும் பட்டினியுமா அவங்க வார்த்தை கேட்டவங்களுக்கு ஏசப்பா வெறுமையா அனுப்பிவிட மனசே இல்லை. அவங்களுக்கு தேவையான உணவை அவர் எப்படி கொடுத்தாரா? பரிபூர்ணமாய் கொடுத்தாரு. திருப்தியா சாப்பிட்ற அளவுக்கு தேவையான உணவை ஏசப்பா கொடுத்தாரு. அப்போ தெரிஞ்சுங்க, ஏசப்பாவை தேடி வந்த ஜனங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபட்டு போகவே போகாது. சரிங்களா? அப்ப அவரை நம்புறவங்கள ஏசப்பா கைவிடவே மாட்டாரு. சரிங்களா? அப்போ ஏசப்பாவை நம்பி அவரை நோக்கி ஜெபிக்கிற எல்லா ஜனங்களுக்குமே அவர் என்ன பண்ணுவாரா? நன்மைதான் செய்வாரு. சரிங்களா? அப்போ இந்த கதையின் மூலமா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சிறு பையனை போல என்ன பண்ணணும்? நல்ல பிள்ளையா, நல்ல உதார குணம் உள்ளவரா, அப்புறம் என்ன பண்ணும்? இந்த ஹெல்ப், வெரி குட், ஷேரிங் பண்ற குணம் நமக்கு எல்லாரும் வேணும். சரிங்களா? ஓகே, இந்த திருப்தியா உணவு சாப்பிட்ட பிற்பாடு மொத்தம் எத்தனை கூடை நிறைய மீதி எடுத்தாங்க தெரியுமா? சொல்லுங்க. 12 கூடை நிறைய மீதி எடுத்தார்கள். சொல்லுங்க, 12 கூடை நிறைய மீதி எடுத்தார்கள்.
12.
சரி, இந்த மீதி 12 கூடை இந்த அப்பமும் மீனும் இருக்கு. இது யார் வீட்டுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறீங்க? யார் வீட்டுல போயிருக்கும்?
அந்த சின்ன பையனுக்கு.
வெரி குட்ரா, கை விட்றா. வெரி குட். ஏசப்பா இதைத்தான் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? அப்போ மீதி இருக்கிற 12 கூடை நிறைய எடுத்துட்டாங்க. அப்ப அவ்வளவும் யார் வீட்டுக்கு போனா போடா, அந்த சின்ன பையன் அவன் தாகத்தோடு ஒரு ஏக்கத்தோடு ஆசையோடு கொடுத்தான் பாரு, அவன் வீட்டுக்கு கொண்டு போவனா சொல்லி இந்த 12 சீஷர்கள் இருக்காங்கல்ல, 12 சீஷர்களை லைனா நிக்க வச்சு ஒவ்வொருத்தன் தலை மேல மூட்டையை வச்சு கூடையை வச்சு அவங்க பாட்டுக்கு போறாங்க. தலையில வச்சு யார் வீட்டுக்கு போறாங்க?
லவ் ரைட் லெஃப்ட். அந்த சின்ன பையன்.
Left right left right left right. யார் வீட்டுக்கு போனாங்க? அந்த சின்ன பையன் வீட்டுக்கு போனாங்க.
அந்த சின்ன பையன்.
சரிங்களா? அப்போ இப்போ நாம ஒரு உதவி பண்றோம், ஒரு ஷேர் பண்றோம் அப்படின்னா அதற்குரிய பலன் கட்டாயம் நம்மளை வந்து சேரும். சரிங்களா? நாம பண்ற உதவி கண்டிப்பா நமக்கு என்ன வரும்? திரும்பி ரிட்டர்னா பல மடங்கு வந்து சேரும். நம்புறீங்களா?
ஒன்று ரெண்டு.
இப்ப நம்ம யாருக்காவது உதவி செய்யறோம்னு வச்சுங்களேன், அந்த உதவி நமக்கு எத்தனை மடங்கு பல வரும் சொல்லுங்க? பல மடங்கு, பல மடங்கு நமக்கு வந்து சேரும். சரி, ஓகே, ஜோர கைதட்டுங்க. தவனமுள்ள ஆத்துமாவை
கவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை
கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார்.
நன்மையினால் நிரப்புகிறார்.
சங்கீதம் 107:8.
சங்கீதம் 107:8.
தவனமுள்ள ஆத்துமாவை
கவனமுள்ள ஆத்துமாவை
கர்த்தர் திருப்தியாக்கி.
கர்த்தர் திருப்தியாக்கி.
தவனமுள்ள ஆத்துமானா வேற ஒண்ணும் இல்ல, அதாவது ஷேரிங் பண்ற குணம், ஹெல்ப் பண்ற குணம் தான் தவனமுள்ள ஆத்துமா. சரிங்களா? எப்ப பார்த்து நம்ம ஹெல்ப் பண்றதுலயே குறியா இருக்கு பாத்தீங்களா? நம்முடைய என்ன தம்பி, எப்போதுமே நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்கணுமா? மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தோடு இருக்கணும்.
பண்ற.